போன்ல எல்லாம் பேசுறீங்களா? சூப்பு வைக்கிறேன்னு எனக்கு ஆப்பு வச்சிடாதீங்க.
எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
இல்ல.
சூப்பை நீங்க இன்னும் குடிச்சே பார்க்கலையே, அதுக்குள்ள நல்லா இல்லைன்னு சொல்றீங்களா மாஸ்டர்?
என்ன வெண்ணக்கு கேக்குற?
சும்மா ஒரு விளையாட்டுக்கு.
ஓபனிங் சீனே காமெடி பண்றீங்களோ? போட்டான்டா. எந்த ஊரா?
ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தெரியல.
என்ன விஜயா இப்படி பேசுற?
நீ எதுவும் பேசாத.
அப்போ நீ சப்போர்ட் பண்ற டீம் தோத்துருச்சு.
அப்படி இல்லைங்க, ஜெயிச்சு தலையே வலிக்குது.
அதை மறைக்கிறதுக்கு
சொந்தமா நாங்க சம்பாதிச்சு வச்சிருக்கிற மொத்த சொத்தும் எங்க ஒரே பொண்ணு ஸ்ருதிக்கு தானே.
நீங்க செய்யறது பிச்சை எடுக்கிறத விட கேவலமா இருக்கு.
பிச்சைன்னு நீ ஏன் நினைக்கிற? போலீஸ்காரங்களுக்கெல்லாம் பொதுமக்களா சேர்ந்துற அன்பளிப்பு நினைச்சுக்க.
அது உங்க பையனுக்கு தானே வந்து சேரும்.
வெக்கமா இல்ல?
இல்ல
இல்ல இருக்காது. எப்படி இருக்கும்? அது இருக்கிறவன் ஏன் இதை செய்ய போறான்?
அது கோவமா மாறல. அவளுக்கு கோவம் வந்தா அதை யாராலுமே மாத்த முடியாது.
என்ன கோவத்துல இருந்தான அளவு பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில துப்பிட்டா. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சும்மா சண்டை போட ஆரம்பிப்பா. அப்புறம் மொத்தமா உங்க பையனை விட்டு பிரிஞ்சு வந்துட்டா.
பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க, இளவுல இழுத்து விட்டுருவீங்க போல. இதெல்லாம் சொல்லாதீங்க சார்.
கிடையாது, தேசப்பற்று நமக்கு இருக்குங்கிற.
அவங்க ரெண்டு பேரையும் திரும்ப ஒன்னா சேர்க்கறது ரொம்ப கஷ்டமா போயிடும்.
ஐயோ
வந்தா வந்துருச்சுல்ல, இந்த வந்துட்டாங்கல்ல. என்னடா உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? ஒரு நல்ல நாள் பெருநாள் வந்துச்சுன்னா உடனே ஒரு
நீங்க என்ன இந்த விஷயத்துக்கு போய் இப்படி எல்லாம் சொல்றீங்க?
എന്റെ മോളുടെ ക്യാരക്ടറേ അങ്ങനെയാണ്.
என்ன சிரிக்கிறீங்க?
என்னங்க இவனை பத்தி தெரியாதாங்க? இவனோட வேலையே இதாங்க.
அந்த ஹோட்டல்ல அவன் சாதாரண ஒரு ஜோலிக்காரன் தானே. ஸ்ருதி கூட வந்தா அவன் ஒரு முதலாளி ஆயிடும்ல.
சரி சரி, இதெல்லாம் சொன்னா நீ வந்தா நான் வரமாட்டேன்னு.
இவன் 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 கூட இதே வேலையா போச்சு.
അമ്മയായിട്ട് നിങ്ങൾ രവിക്ക് നന്നായിട്ട് അഡ്വൈസ് ചെയ്യണം.
என்ன சம்பந்திமா இவர் சொல்றாரு?
பெயிண்ட் அடிச்சா தெரியணும் தம்பி, தெரியாத மாதிரி பெயிண்ட் அடிச்சோம்னா எதுக்கு அப்புறம் பெயிண்ட் அடிக்கணும்?
உங்களுக்கு ஏதாவது புரியுதாயா?
இருக்கிற அக்கறையில தான் சொல்றீங்கன்னு தெரியுது சம்பந்தி. என் பையன் நான் சொன்னா கேப்பான்.
ஏன் இப்படி கோவப்படுறீங்க? அவன் வருவாங்க.
ப்ராடக்ட் கூட ஏதாவது சின்ன ப்ராடக்ட் ஃப்ரீயா கொடுக்கலாம். அப்பதான் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வருவாங்க.
இதுக்கு இது ஃப்ரீயா, இதுக்கு இது ஃப்ரீயா.
ரொம்ப வேகமா தான் ஓடுதுல. பத்து நிமிஷத்துல சாப்பாடு வந்துடும்னா வீட்டுல யாருமே சமைக்க மாட்டாங்களே.
செய்யும் மனுஷங்களால முடியாததையும் செய்யும்.
அப்ப இனிமே இந்த தடி எங்களுக்கு வேலை இல்ல.
அப்போ
இப்படியே போச்சுன்னா உன் கடையில மிக்ஸி, கிரைண்டர், ஸ்டவ்னு யாரும் எதுவும் வாங்க மாட்டாங்க.
நெகட்டிவா பேசுற இவனை ஏங்க சேர்க்கறீங்க?
இந்த பொருள் எல்லாம் வாங்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம நாட்டோட எக்கானமியே மிடில் கிளாஸ நம்பி தான் இருக்கு.
நாங்கெல்லாம் அந்த காலத்துல உங்க அப்பாவும் நாங்கெல்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டோம். அந்த காலத்துல நாங்க இருந்த மாதிரியா இருக்கு.
ஜெயிச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கையோட காலம் முழுக்க உழைச்சு தேஞ்சு போற கிளாஸ் தான் இந்த மிடில் கிளாஸ்.
உன்ன மாதிரி ஒருத்தன் டிப்ரெஷன் பண்ணிக்கிட்டே இருந்தானே, அட்வைஸா பண்றான் பண்றான் பண்றான், டார்ச்சர் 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 பண்றான்.
உழைப்பு மட்டும் இருந்தா அப்படியே மாட்டிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் புத்திசாலித்தனமா ஒர்க் பண்ணணும்.
அதான் உனக்கு வராதேடா.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாங்க.